அப்படி சாப்பிட்லாமா? ஐட்டம் கொண்டு வச்சு போட்டால் என்ன சாப்பாடு இன்றைக்கி?
இன்னைக்கு வந்து ஸ்பெஷல்.
ம். என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில் இன்றைக்கி?
இன்னைக்கு வந்து ஒயிட் ரைஸ்.
ம்.
ஹாட்டான ஒயிட் ரைஸ்.
ஏம்மா இந்த அரிசி பருப்பு சாதம் கோயம்புத்தூர் சாப்பாடுன்னு எங்கே பார்த்தா யூடியூப் போட்டு தள்ளுறாங்க, நீங்கள் அதெல்லாம் என்ன பண்ண மாட்டேங்கிறீங்க?
அதில் நம்மளாம் பண்ணியாச்சு நிறைய டைம்.
அரிசி பருப்பு சாதமா?
எஸ்.
அப்போ இன்றைக்கி என்ன கீரையா?
எஸ், கீரை தான் ஸ்பெஷல்.
என்ன கீரை இன்றைக்கி?
தண்டு கீரை.
தண்டு கீரையா?
தாண்டாங்கிறோங்கோய்.
ஆ, விட்டாலும் கீரை வித்துருவ போல தெரியுது தெருவில் போய்.
ஆமாங்கோ, கீரைக்காரியை மாற்றிட்டீங்களே.
ஆ. எங்கே கொல்லப்பத்தில் வச்சிருந்தியா, எங்கே வச்சிருந்த கீரை?
என்னதே?
கீரை நம்ம கொல்லப்பத்துலேருந்து எடுத்தியா, எங்கேருந்து எடுத்த?
கடையில் வாங்கிட்டு வந்தனுங்க.
கடையில் வாங்கினியாக்கு?
ஆமாம்.
ஆ, கீரைக்கு தொட்டுக்க என்ன வச்சுருக்க?
கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு மஞ்சனம் வச்சுட்டேங்க.
கிடச்சா போதும், போட்டு தள்ளிடுது எல்லாத்தையும்.
ஆமாங்க ஆமாங்க.
வாங்கின கையில் ஒரே நாள் காலி பண்ணிடுது.
ம் ம்.
இப்போல்லாம் பண்ணால் கம்பெனி தாங்குமா?
ம்.
ம்.
தாங்க தாங்க.
அந்த கத்திரிக்காய் ஒரு நாளைக்கு, வெண்டைக்காய் இது சரி, முருங்கை ஒரு கீரை விட்டு போட்டு ஒரே நாள் போட்டு தரலாம் எப்படிம்மா?
ம் ம்.
ம்.
அவங்க மூணு பேர் சேர்ந்தா தானே நல்லாயிருக்கும்.
அப்படியா?
கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு.
ஆ, டேஸ்ட் போகணுமா?
ஆமாம்.
ம். ஏன் இந்த கீரை அரைக்கீரை புடலங்கீரை இதெல்லாம் கிடைக்கலையா?
இல்லைங்க, தண்டுக்கீரை தான் இருந்துச்சு.
ம் ம்.
சரின்னு வாங்கிட்டு வந்து செஞ்சு வச்சிட்டனுங்கோ.
ம். ம். எப்படியும் இன்றைக்கி உப்பேத்திச்சா புதன்கிழமை.
ஆமாங்க.
இது புதன்கிழமை வந்து கறி கண்ணை காட்டுவீங்க, இப்போ கண்ணே காட்ட மாட்டேங்கிறீங்க.
அதெல்லாம் வேணாங்க, தொடக்கூடாது.
ஏன் விரதம்?
ஆமாங்கோ.
விரதமா?
ஆமாங்க.
என்ன விரதம்?
அச்சோ, சாமி கிட்ட மயிறு, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இதுலேயே புது கதையாக இருக்குது.
ம்.
நமக்கு இது விரதம் ஒத்து வர்றது எப்பயுமே.
ம்.
நமக்கு விரதம் நல்லா வயிறு ஃபுல்லாக கட்டுறது விரதம்.
ம்.
ம், சரி, இன்றைக்கி வந்து என்ன கத்திரிக்காயை பார்த்து மாட்டுற மாதிரி இருக்குது.
ம்.
நான் அப்படி நினச்சிக்கிறேன்.
ம். முருங்காய் பார்த்தா நல்லி மாதிரி இருக்குது இல்லைங்க.
முருங்கைக்காய் பார்த்தா கரெக்டு, அதே தான் அதே தான்.
அதே மாதிரி சாப்பிடுங்க பார்த்தா.
அதுதான் நான் நினச்சேன்.
ம்.
சரி, இன்றைக்கி ஆண்டவன் கொடுத்தது இதுதான்.
ம்.
மனசை தேத்திக்கிட்டு நான் சாப்பிட்டு எழுந்திருக்கிறேன்.
ம். ஓகே.
நீங்களும் வீட்டில் போட்டு சாப்பிடுங்க.
ம். Okay, bye.
Okay.